நாம நிற்பதும் நிர்மூலமாகாததும் அவருடைய சுத்த கிருபை. பிரியமானவர்களே, அவர் சொல்லுகின்றார், நான் கர்த்தர், நான் மாறாதவர் என்று சொல்லி. எனக்கு மிகவும் பிரியமானவர்களே, கர்த்தர் சொல்லுகின்றார், மல்கியா 4வது அதிகாரம் 6வது வசனம், வேதாகமத்தின் பழைய ஏற்பாட்டின் கடைசி புத்தகத்திலே, நான் கர்த்தர், நான் மாறாதவர், ஆகையால் யாக்கோபின் புத்திரராகிய நீங்கள் நிர்மூலமாகவில்லை. நாம நிற்பதும் நிர்மூலமாகாததும் அவருடைய சுத்த கிருபை. பிரியமானவர்களே, அவர் சொல்லுகின்றார், நான் கர்த்தர், நான் மாறாதவர் என்று சொல்லி. இன்றைக்கு இந்த உலகத்தின் உறவுகளாகட்டும், நண்பர்களாகட்டும், இல்ல நமக்கு தெரிந்தவர்களாகட்டும், யாராவது அவங்க சொன்னபடி இருப்பாங்கன்னா நிலையா இருக்க முடியாது பிரியமானவர்களே. அது இயல்பு. சூழ்நிலைக்கு ஏற்ப, சந்தர்ப்பங்களுக்கு ஏற்ப அந்த மனநிலை மாறிக்கொண்டே இருக்கும். ஆனா ஆண்டவர் சொல்லுகின்றார், நான் கர்த்தர், நான் மாறாதவர், நான் அன்பாகவே இருக்கின்றேன், என்னுடைய அன்பை நீங்க வஞ்சிக்கிறீங்கன்னு சொல்ற. அடுத்து வருகின்ற வசனங்களை நீங்கள் பொறுமையோடு வாசித்து பார்ப்பீர்களே ஆனால், ஆண்டவரை நாம வஞ்சிக்கிறோமா? எப்படி வஞ்சிக்கிறோம் ஆண்டவரே என்று கேட்கும் பொழுது, அவரை ஆராதிப்பதிலே நாம் வஞ்சிக்கின்றோம். உண்மையாய் முழு மனதோடு நம்ம ஆராதிக்கல. ஆண்டவரேன்னு ஜெபம் பண்ணும்போது இது நடக்குமா நடக்காதா அப்படின்னு ஒரு சந்தேகத்தோடவே ஜெபித்து கொண்டு இருக்கின்றோம். அவரை நம்பி கொடுங்க. அவர் மாறாதவர், அவர் சொல்ல ஆகும், அவர் கட்டளையிட நிற்கும். அதே போல அவர் சொல்லுகின்றார் 10வது வசனத்திலே, என் ஆலயத்தில் ஆகாரம் உண்டாயிருக்கும்படி தசமபாகங்களை எல்லாம் பண்டசாலையிலே கொண்டு வாருங்கள், அப்பொழுது நான் வானத்தின் பலகணிகளை திறந்து இடங்கொள்ளா மட்டும் உங்கள் மேல் ஆசீர்வாதத்தை வருஷிக்கப்பட மாட்டேனோ என்று அதனால் என்னை சோதித்து பாருங்கள் என்று சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார். அவர் சொல்றாரு, என்னை சோதித்து பாருங்க வேண்டாம். எப்படி? நான் வானத்தின் பலகணிகளை திறந்து உங்க வீட்டிலே, உங்க வாழ்க்கையிலே, உங்க இல்லத்திலே, உங்க வேலையிலே இடம் கொள்ளா மட்டுமாய் ஆசீர்வாதத்தை கொடுப்பேன் என்று சொல்லுகிறார். ஆனா நாம செய்ய வேண்டியது என்ன தெரியுங்களா? ஆண்டவருக்கு இந்த சில பொருத்தனைகளை பண்ணீங்கல்ல, அந்த பொருத்தனைகளை நிறைவேற்றி இருக்கோமான்னு நாம நினைத்து பார்க்க அழைக்கப்பட்டிருக்கின்றோம். இந்த குட் ஃப்ரைடே காலங்கள்லாம் நீங்க சொல்லியிருப்பீங்க, சில காரியங்கள் நடக்கணும் என்று சொல்லி. அது நடக்குமா நடக்காதா தெரியல. சில பேர் நினைச்சிருப்பாங்க, நான் இந்த தாடி வச்சிருக்கிறது ஏதோ குட் ஃப்ரைடே லென்ட் சீசனுக்காக. இல்லை பிரியமானவர்களே, என் அருமையான சகோதரி சம்பந்தி அவர்களை இழந்தேன். அவர்களை நினைத்து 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 ஆண்டவரே, எப்படி இருந்த வாழ்க்கை அப்படியே மறைந்து போய்விட்டதே என்று சொல்லி அந்த துக்கத்திலே தான், இது ஒரு வேஷம் அல்ல, அந்த துக்கம் என்னை வாட்டி கொண்டிருந்தது. ஆனா நான் கர்த்தர், நான் மாறாதவர் என்று ஆண்டவர் என்னோடு கூட பேசினது போல உங்களோடும் பேசுவார். ஆண்டவர் சொல்லுகிறார், நீங்க பலகணிகளை திறந்து நான் கொடுக்கிற ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளுங்கள் என்று சொல்லி. இந்த தசம பாகம் என்பது காணிக்கை மாத்திரமல்ல, காணிக்கை நிச்சயமாக செலுத்த வேண்டும், பொருத்தனைகளை நிச்சயமாக செலுத்த வேண்டும். அதை எல்லாவற்றையும் காட்டிலும் 10ல ஒரு பாகம், 100ல 10 பாகம், ஆண்டவரே என் நேரத்தை கொடுக்கிறேன், என் வாழ்க்கையை கொடுக்கிறேன்னு கொடுத்து பாருங்க. அந்த நேரத்தை அவருக்காக செலவு செய்யும் போது ஆண்டவர் நிச்சயமாய் இடம் கொள்ளா மட்டுமாய் உங்கள் வாழ்க்கையிலே ஆசீர்வாதத்தை கொடுப்பார். இந்த ஒரு நம்பிக்கையோடு கூட நான் கர்த்தர், நான் மாறாதவர் என்கின்றவரை நம்பி நம்மை ஒப்பு கொடுப்போம். அன்பின் பரலோக பிதாவே, என்னோடு கூட இணைந்து ஜெபிக்கின்றவர்களுடைய பொருத்தனைகளை நீர் அறிந்திருக்கிறீர். நீர் கர்த்தர், நீர் மாறாதவர் என்கின்ற நம்பிக்கையோடு கூட இந்த நாளை ஆண்டவரை ஒப்புவிக்கிறோம், எங்கள் வாழ்க்கையை ஒப்புவிக்கிறோம். நீர் எங்களை ஆசீர்வதித்து வழி நடத்தும்படியாக இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.